ஹலோ, வணக்கம், வாழ்க வளமுடன். இப்போ நம்ம வந்திருக்க கோயில் வந்து இதுதான் மணியங்குறிச்சி மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயம். இது எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, மணப்பாறை டு துவரங்குறிச்சி செல்லும் வழியில் துவரங்குறிச்சிக்கு முன்னால் ஒரு 7 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவில் அமைஞ்சிருக்குங்க. இங்கே வந்து மீனாட்சி அம்மன் உடன்வரை சுந்தரேஸ்வரர் இங்கே இருக்க இறைவனுக்கு பெயர். இந்த கோவிலும் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் எப்போ கட்டினாங்களோ அதே காலத்தில் இந்த கோயிலை கட்டிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இந்த பகுதியை ஆண்ட குறுநில மன்னர். ஓகே, இன்னொன்று, இன்றைக்கி வந்து புரட்டாசி சனிக்கிழமை, மூன்றாவது சனிக்கிழமை பெருமாள் கோயிலுக்கும் போயிட்டு வந்திருக்கோம். பக்கத்தில் பெருமாள் கோயில் இருக்குது. மேலும் இன்றைக்கி சனி மகா பிரதோஷம் வேறு. இன்றைக்கி பிரதோஷத்துலேயே விசேஷம். அதே சனி மகா பிரதோஷம் அப்படின்னாக்கா அதோட விசேஷம்பாங்க. அதான் இன்றைக்கி வந்து நம்ம சிவபெருமானையும் வணங்கி விட்டு செல்லலாம் என்று இங்கே வந்திருக்கிறோம். இந்த கோயிலில் பாருங்கள், ஒரு பழமையான தேர் இருக்குது பாருங்கள். ஒரு பழங்கால தேர், ஒரு கிட்டத்தட்ட ஒரு 500 வருஷம் இருக்கும். பட் சிதறமடைந்த நிலையில் காணப்படுகின்ற காட்சி கொஞ்சம் மனசுக்கு கொஞ்சம் வேதனையை தருகின்றது. ஆனால் பக்கத்தில் கல் மண்டபம் இருக்குது, அதுவும் சிதறமடைஞ்சிருக்கு. ஆனால் பக்கத்துலேயே தேர்முட்டி ஒன்று இருக்குது, அதில் புது தேர் இருக்குன்னு சொல்கிறாங்க இப்போ. ஓகே, வாங்க கோயிலுக்குள்ளே போகலாம். இப்போ கோயிலுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா சிறிய 4 கால் மண்டபம் இருக்குது. ஆமாம், அப்புறம் வந்து கோபுரம், சிவசிவா, எல்லாருடைய சிவனையை போற்றி, எல்லாத்தவருக்கும் இறைவா போற்றி. ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயம், மணியங்குறிச்சி. இந்த கோயில் பிரம்மாண்டமான கோவிலுங்க. மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் அமைப்பை ஒத்து கட்டப்பட்ட கோவில் என்று சொல்கிறார்கள். இந்த கதவெல்லாம் பாருங்கள். இந்த கோவில் கதவை வச்சே இந்த கோவிலுக்கு எந்த அளவுக்கு பழமை வாய்ந்த கோயில் நம்ம சொல்லலாம். நம்ம வந்து கதவுல உள்ள சிற்ப வேலைப்பாடுகள்லாம் பாருங்கள் எப்படி இருக்கு. கிட்டத்தட்ட 1000 வருஷம் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஓகே, மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் கட்டப்பட்ட காலத்தில் இந்த கோயில் கட்டப்பட்டிருக்க வேண்டும் அப்படிங்கிறாங்க. கோவிலின் பின்புற கோபுர தோற்றம் பல இடங்களில் சிதறம் அடைஞ்சிருக்கு கோவில் வந்து. இன்று சனி மகா பிரதோஷம். இன்று ஒரு பிள்ளையார் சன்னதி நினைக்கிறேன்.
உள்ளே உள்ள இரண்டாவது கோபுர வாசல், அதை விட கொஞ்சம் சிறுசாக இருக்குது. வீரபத்திரர், கொடிக்கம்பம், பலிபீடம், நந்தீஸ்வரர். இன்னைக்கு சனி மகா சாமி வணக்கம். இந்த கோவிலை பற்றிய இதனுடைய பூர்வீகத்தை பற்றி சொல்லுங்களேன்.
அதாவது இந்த கோயில் வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் உருவாக்கப்பட்டது வந்து 81, வெறும் 81. இப்போ வந்து 2025வது வருஷம் நடக்குது. 81ல மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் கட்டப்பட்டது. அதிலிருந்து 7 வருஷம் தாண்டி இந்த கோயிலானது 88ல இந்த கோயில் வந்து கட்டியிருக்காங்க. 88ல இந்த கோயில் வந்து கட்டியிருக்காங்க. 88ல இருந்து இந்த கோயில் வந்து செயல்பாட்டில் இருக்கு. என்ன ரொம்ப நாட்களா வந்து ஒரு இந்த கோயில் கும்பாபிஷேகம்ங்கிறது 2000ல பண்ணினாங்க. அதுக்கப்புறம் இதுவரையிலும் கும்பாபிஷேகமானது இன்னும் நடைபெறல. கும்பாபிஷேகத்துக்கு ஏற்பாடுகள் பண்ணிட்டு இருக்காங்க. கூடிய விரைவில் கும்பாபிஷேகம் நடைபெறும்.
அப்போ இன்னொன்று கேள்விப்பட்டேன் சாமி, இந்த கோயில் வந்து மருங்காபுரி ஜமீன்தார் கண்ட்ரோலில் இருக்குன்னு கேள்விப்பட்டேன்.
ஆமா, மருங்காபுரி ஜமீன்தாருடைய கண்ட்ரோல்ல இருக்கு. அவங்களுக்கு முன்னாடி இருந்த பரம்பரையில இருந்து இந்த கோயில் வந்து அவருடைய கண்ட்ரோல்ல மொத்தமா 28 கோயில்கள் இருக்கு. அதுல ஒரு கோயில் இந்த கோயில்.
இந்த கோயில் ஓகே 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 ரைட். ரொம்ப நன்றி சாமி. ஓகே. மீனாட்சி அம்மன் சன்னதி
ஓம் நம சிவாய. அனலே நம சிவாயம், அடலே நம சிவாயம், கடலே நம சிவாயம், காற்றே நம சிவாயம், புலி தோலை இடையில் அணிந்த புனித கடலே போற்றி.
உள்ள போவோம்.
சிவ ஓம் நம சிவாய. கலையின் தீமை யாவும் நீக்கும் கருணை கடலே போற்றி. ஹர ஓம் நம சிவாய. புனலே நம சிவாயம், பொருளே நம சிவாயம், புனிதம் நம சிவாயம்.
இப்போ தான் மீனாட்சி சுந்தரேஸ்வரரை வணங்கி விட்டு வந்தோம். உள்ள கேமரா not allowed மூலஸ்தானத்தில். ஓகே. அப்புறம் வந்து உலகம் யாவையும் தாமுள வாக்களும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடைய யாரவர் தலைவர் அன்னவர்க்கே சரணாங்களே. சுற்றி வரலாம் கோவிலை.
சைவ சமய குரவர்கள் நால்வர்: மாணிக்க வாசகர், திருநாவுக்கரசர், சுந்தரர், அப்பர். ஓகே, இந்த கோவில் வந்து ஒரு 1000 வருடங்களுக்கு மேலேயே பழமையானதுன்னு நம்ம சொல்கிறதுக்கு பாருங்கள், இந்த மண்டபமே சாட்சி. இந்த மண்டபங்கள்லாம் இப்படி இப்போ கட்ட முடியுங்களா? கல் மண்டபம் இப்போ பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள். இந்த கோவிலானது மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் எப்போ கட்டினா கூட அந்த காலத்துலேயே இந்த கோவில் கட்டப்பட்டிருக்கு. இதில் 1000 வருடங்களுக்கு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஓகே, இன்றைக்கி சனி மகா பிரதோஷம் வேறு இன்றைக்கி. தட்சிணாமூர்த்தி சுவாமிகள், தட்சிணாமூர்த்தி, தட்சிணாமூர்த்தியாய நமக. இது அண்ணாமலை ஈஸ்வரர் பின்பக்கம். விசாலாட்சி மகாலட்சுமி சன்னதி. இது முருகர் சன்னதி. முருகர் சன்னதி.
ராகு கேது தனி சன்னதி. ராகு கேது
ராகு கேதுக்கு தனி சன்னதி இங்கே இருக்குது. மேக்சிமம் வந்து ராகு கேதெல்லாம் வந்து நவகிரகங்கள் கூட தான் இருப்பாங்க. ராகு கேது தனியாக சன்னதி இருக்குது. இது ஆறுமுகம் வள்ளி தெய்வானை கடவுள் சன்னதி. துர்காதேவி, ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம், கனக துர்கா தேவி சரணம், துர்க்கை அம்மனை துதித்தால் என்றும் துன்பம் பறந்தோடும். துர்க்கை அம்மன் சன்னதி. இப்போ இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா துர்க்கை அம்மனுக்கு தனி சிறிய மண்டபத்தோடு கூடிய சன்னதி. மண்டபம்னாக்க கல் மண்டபங்க, எல்லாம் கருங்கல்லால் எடுக்கப்பட்ட மண்டபம் பாருங்கள். இது வேற எங்கேயும் இந்த காட்சி காண முடியாது. ஓ சண்டிகேஸ்வராய நமக. சண்டிகேஸ்வரர். அது கோபுரம்.
சிற்பக்கலை.
இந்த கோபுரத்தெல்லாம் பாருங்கள், கோபுரத்தில் உள்ள சிற்பத்தையெல்லாம் பாருங்கள். அந்த கால சிற்பக்கலைக்கு இதெல்லாம் சான்றாக விளங்குகிறது.
பைரவர் சன்னதி, நவகிரக சன்னதி. உள்கோபுரம். ஓகே, இன்றைய தினம் புரட்டாசி சனிக்கிழமை மட்டுமல்ல, மூன்றாவது சனிக்கிழமை, அதுலேயும் சனி மகா பிரதோஷம் தினத்தன்று எங்களுக்கு மணியங்குறிச்சியில் உள்ள மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் நல்லதொரு தரிசனம் கிடைத்தது. நீங்களும் இந்த பக்கம் வாய்ப்பு கிடைத்து வரும்பொழுது இந்த கோவிலுக்கு அவசியம் வந்திருந்து இங்கு இருக்கின்ற மீனாட்சி சுந்தரேஸ்வரரை வணங்கிவிட்டு அவர்களது திருவருள் பெற்று செல்வார் உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.